Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
ஆ master வணக்கம். இப்போ ஆறா தியானம் பண்ணும்போது நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, கற்பனை பண்ணாதீங்க, பாவனை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு இது கரெக்டாக புரியல மாஸ்டர். ஏன்னா நான் பண்ணும்போது கற்பனை பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்த பாவனை பண்ணுறதுன்றது எப்படி, அதை கொஞ்சம் புரியுற மாதிரி கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா மாஸ்டர்? நன்றி.
கற்பனைக்கும் பாவனைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கற்பனை அப்படிங்கிறது மைண்டை வச்சு செய்கிறது, மூளையை வச்சு பண்ணுறது, மூளையிலிருந்து இயங்குறது கற்பனை. இதயபூர்வமாக செய்கிறது பாவனை. அவ்வளோதான் வித்தியாசம்னு வச்சுங்களேன். நயன்தாரா கூட டூயட் பாடுற மாதிரி ப படுத்து அண்ணாந்து பார்த்துக்கிட்டு கண்ணை மூடிட்டு நிற்கிறது மூளையை வச்சு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் நயன்தாரா கூட நீங்கள் டூயட் பாடுற மாதிரி உண்மையாலுமே அனுபவிச்சு பிறண்டு கீழே விழுந்துடுறீங்க, கட்டிலேருந்து பிறண்டு கீழே விழுந்துடுறீங்க. அல்லது ஏதோ ஒரு பே பேடு இது நடக்குதுன்னா ஒரு ஃபீலிங் கன்னத்தில் கண்ணிலிருந்து தானாக தண்ணி வருது, தேம்பி தேம்பி அழுவுறீங்க. அங்கே ஆனால் நயன்தாரா இல்லை, ஆனால் நீங்கள் தேம்பி தேம்பி அழுவுறீங்க. அதுக்கு பேர் பாவனை. ஸோ கற்பனையில் வந்து கனவு கண்டுக்கிட்டு இருப்பீங்க, பாவனையில் அதுவாகவே மாறிடுவீங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.